தமிழ் இலக்கியத்தில் பெண்களின் பங்களிப்பு என்ற தலைப்பில் சிறப்பாக பேசிய எழுத்தாளர் இமயம் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒருமுறை கரங்களை தட்டி நமது நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். புத்தகம் வாசிப்பதன் மூலமாக ஒரு மனிதன் பூரணத்துவம் அடைகின்றான். அதாவது வாசிப்பு என்பது அறிவினை மாத்திரமன்றி சிந்திக்கின்ற ஆற்றல், கற்பனை திறன், புதிய விடயங்களை படைக்கும் திறன், பொறுமை, மன ஒருநிலைப்பாடு மற்றும் சஞ்சலமற்ற மனநிலை போன்ற நற்குணங்களை வளர்க்கின்றது. அறிஞர்களின் வாழ்க்கை வரலாறுகளை வாசிக்கின்ற பொழுது அவர்களின் வாழ்க்கை அனுபவங்கள், சம்பவங்கள் என்பவற்றை வைத்து சரியான தீர்மானங்களை எடுக்க இயலும். உதாரணமாக மகாத்மா காந்தியின் சத்திய சோதனை என்ற புத்தகம்தான் மார்ட்டின் லூதர் கிங் என்பவரை உருவாக்கியது. நல்ல நூல்கள் எமக்கு சிறந்த வழிகாட்டியாக அரவணைக்கும் தாயாக, தைரியம் தரும் தந்தையாக, கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் நண்பனாக பல்வேறு பாத்திரங்களை வகித்து துணையாக அமைந்து வழிகாட்டுகின்றது. இத்தகையதான புத்தக திருவிழா நான்காவது நாளாக இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதுமக்கள், மாணவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு கருத்துக்களை கேட்டு வாழ்வினை மேம்படுத்தும்படி திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக நம்மிடையே சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள டாக்டர் ve இறையன்பு ஐயா அவர்கள் இந்தியாவின் தமிழகத்தில் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரியாக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவராவார். இவர் ஒரு எழுத்தாளர், கல்வியாளர், சமூக ஆர்வலர் மற்றும் தன்னம்பிக்கை பேச்சாளர் என பன்முகங்களில் இவர் ஈடுபாட்டுடன் இயங்கினார். தமிழக அரசின் தலைமை செயலாளராக நியமிக்கப்பட்டார். சிறு சேமிப்பு வசூலிற்கான சிறந்த ஆட்சியர் விருது, கொடிநாள் வசூலிற்கான விருது, வாய்க்கால்கள் மீன்கள் நூலிற்கான தமிழக அரசின் சிறந்த கவிதை தொகுப்பு விருது, பத்தாயிரம் மைல் பயணம் நூலிற்கான திருப்பூர் தமிழ் சங்கத்தின் சிறந்த நூலுக்கான விருது என பல விருதுகளை இவர் பெற்றுள்ளார். இவரை மனப்பாடம் என்னும் மாயை என்ற தலைப்பில் பேச அன்புடன் அழைக்கின்றோம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் நான்காவது ஆண்டாக நடக்கின்ற புத்தகத் திருவிழாவில் தமிழ் இலக்கியத்தின் பெண்களின் பங்கு என்கின்ற தலைப்பில் ஓர் ஆய்வுக் கட்டுரையைப் போல வரலாற்றில் நிகழ்ந்த எழுத்துக்களின் தன்மை, பெண்களின் பங்களிப்பு ஆகியவற்றை எடுத்துரைத்த பெருமதிப்பிற்குரிய எழுத்தாளர் திரு இமயம் அவர்களே, இந்த நிகழ்வில் வரவேற்புரையை அளித்த மதிப்பிற்குரிய ஆவடி மாநகராட்சி ஆணையர் திரு கந்தசாமி அவர்களே, இங்கே நன்றியுரை ஆற்றவிருக்கின்ற முனைவர் செல்வமதி அவர்களே, இங்கே சிறப்பு செய்யப்பட்ட எழுத்தாளர் திருமதி சாந்தகுமாரி அவர்களே, இந்த நிகழ்விற்கு வந்து இங்கே உரையாற்றுபவர்களுடைய உரையை ஆர்வமாக கவனித்து கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய தமிழக அரசில் பல்வேறு பதவிகளில் இருந்த மூத்த இந்திய ஆட்சிப்பணி அதிகாரியான திரு பிச்சாண்டி அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற திரு ஜெயராமன் அவர்களே, இங்கே இந்த நிகழ்வை கேட்பதற்காக வந்திருக்கின்ற அலுவலர்களே, இலக்கிய ஆர்வலர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவள்ளூர் மாவட்டம் சென்னையின் இதய பகுதியாக இருக்கின்ற மாவட்டம். காஞ்சிபுரம் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் மூளையாக செயல்பட்ட மாவட்டம். திருவள்ளூர் இதயமாக இருக்கின்ற மாவட்டமாக இடம்பெற்றிருக்கும் இதில் பல்வேறு சிறப்புகள் உண்டு. திருவள்ளூரில் பழவேற்காடு என்கின்ற இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய உப்பங்கழி அமைந்திருக்கிறது. இந்த உப்பங்கழியில் பல்வேறு பறவைகள் வந்து தங்களுடைய இனத்தை பெருக்கிக் கொண்டு திருப்பிச் செல்வது வாடிக்கை. எந்த இடத்திற்கு இனத்தை பெருக்குவதற்காக வருகிறதோ அதுதான் பறவைகளுக்கு தாய் நாடாக இருக்க முடியும், தாய் வீடாக இருக்க முடியும். அந்த பழவேற்காடு சரணாலயத்தின் நினைவாகத்தான் எங்களுக்கு இந்த நினைவு பரிசை அளித்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இந்தியாவிலே இருக்கக்கூடிய முதல் பெரிய உப்பங்கழி சிலிக்கா என்கின்ற ஒரு உப்பங்கழி, அது ஒரிசாவிலே இருக்கிறது. உலக அளவில் இரண்டாவதாக பெரிய உப்பங்கழியாக அது கருதப்படுகிறது. திருவள்ளூரில் நூற்றி எட்டு திருப்பதிகளில் ஒன்றாக இருக்கின்ற வீரராகவசாமி கோயில் இடம்பெற்றிருக்கிறது. இங்கே நாராயணனே தன்னுடைய பக்தரை பார்த்து திரு எவ்வுள் என்று கேட்டதன் காரணமாக இது திரு எவ்வளூர் என்று மருவி பிறகு திருவள்ளூர் என்று ஆனதாக குறிப்பிடப்படுகிறது. எவ்வுள் கிடந்தானே என்று பெரிய திருமொழி இதை கூறுகிறது. திருவள்ளூர் ஆயிரத்தி அறுநூற்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு கோல்கொண்டாவை ஆண்ட அரசர்களிடமிருந்து முகலாயர்கள் வசம் சென்றது. அதற்கு பிறகு இது பல்வேறு போர்களை கண்ணுற்ற இடமாக இருந்தது. கர்நாடிக் யுத்தங்கள் இங்கு நடந்தன. பிறகு நான் பெரியவனா நீ பெரியவனா என்கின்ற போராட்டம் ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சு மக்களுக்கும் நிகழ்ந்தபோது பல யுத்தங்கள் இந்த இடத்திலே நடந்தது. இப்படி வரலாற்று ரீதியாகவும் சிறப்புகள் கொண்ட இந்த மாவட்டம் தொழில்மயமான மாவட்டமாக இருக்கிறது. இங்கே இருப்பவர்கள் உழவுக்கும் நெசவுக்கும் பெயர் போனவர்கள். லுங்கி வியாபாரம் இங்கே அதிகமாக நடக்கிற ஒரு மாவட்டம். ஆனால் அண்மை காலமாக இளைஞர்களெல்லாம் லுங்கி கட்டுவதை விட்டுவிட்டு ட்ரௌசர் போட ஆரம்பித்த காரணத்தால் லுங்கியோடு படுத்து கொண்டிருந்தவர்கள் இப்போது லுங்கியை படுக்க வைத்து விட்டார்கள். இப்போது நாம் ஒன்றை பார்க்கிறோம், வயதானவர்களெல்லாம் ட்ரௌசர் போடுகிறார்கள், சிறுவர்களெல்லாம் பேண்ட் போடுகிறார்கள். இந்த நிலையில் நெசவு தொழில், உழவு தொழில் சிறந்ததோடு மட்டுமில்லாமல் நிறைய தொழிற்சாலைகள் இருக்கின்ற இடமாக, மைய மாநில அரசின் தொழிற்சாலைகள் இருக்கிற இடமாக திருவள்ளூர் சிறப்பு பெற்றது. இப்படிப்பட்ட சிறப்புகள் கொண்ட திருவள்ளூர் மாவட்டத்தில் சென்ற ஆண்டு நான் திருவள்ளுவரும் ஷேக்ஸ்பியரும் என்கிற தலைப்பில் உரையாற்றினேன். அப்போது திரண்டு வந்து மக்கள் கேட்டார்கள். இப்போது மீண்டும் இதே திருவள்ளூரில் நான் உரையாற்றுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். புத்தகம் என்பது இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றது. எண்ணற்ற புத்தகங்கள் மொழியையும் சிந்தனையும் வளப்படுத்தி சமூக மாற்றத்திற்கு வித்திட்டிருக்கின்றன. உதாரணமாக ஆங்கில மொழியை பொறுத்தவரை அதிகமான சொற்றொடர்களை கொடுத்து அதன் போக்கை மாற்றிய பெருமை ஜேம்ஸ் மன்னர் தொகுத்தெடுத்த பைபிளுக்கு உண்டு. அதனால்தான் ஐசக் ஆசிமோ ஆங்கில மொழிக்கு அதிகம் பங்களித்தது ஜேம்ஸ்னுடைய பைபிள் என்று குறிப்பிடுகிறார். பைபிளுக்கு அடுத்தபடியாக ஆங்கில மொழிக்கு அதிக பங்களித்தது ஷேக்ஸ்பியருடைய படைப்புகள். ஷேக்ஸ்பியர் உருவாக்கி கொடுத்த பல சொற்கள் ஆங்கிலத்திற்கு புதுமையாக இருந்ததோடு ஆங்கிலம் அதை தழுவிக்கொண்டு தன்னை நிலைநிறுத்தி கொண்டது. ஷேக்ஸ்பியர் இருந்த காலம் வரை ஆங்கிலம் மொழி மாற்றம் அடைந்து கொண்டே இருந்தது. அவர் வந்துதான் அதற்கு பிரேக் போட்டு நிறுத்தி மாற்றமடையாமல் பார்த்து கொண்டார். அதை போல தமிழ் மொழியிலே அதிக பங்களிப்பு செய்தவர் திருவள்ளுவர். நூறு சொற்களுக்கு மேல் அவர் உருவாக்கி தமிழுக்கு தந்திருக்கிறார். கட்டளைக்கல், ஊருணி போன்ற பல சொற்களை திருவள்ளுவர் உருவாக்கி தந்திருக்கிறார். இந்த உலகத்திலே எந்தெந்த புத்தகங்கள் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தின என்று பார்த்தால், மார்க்கஸ் அரிலஸ் எழுதிய மெடிடேஷன்ஸ் என்கிற புத்தகம் பலராலும் வாசிக்கப்பட்டு நேசிக்கப்பட்டு சிறப்பாக பேசப்படுகின்ற ஒரு புத்தகம். அதற்கு அடுத்ததாக பொது உடைமை சாசனம் என்று மார்க்சும் ஏங்கல்ஸும் எழுதிய அந்த புத்தகம் மிகச் சிறந்த புத்தகமாக கருதப்படுகிறது. அது உலக அளவிலே சிந்தனையில் மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு புத்தகமாக அறியப்படுகிறது. உயிரினங்களின் தோற்றுவாய், ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் என்று சார்ல்ஸ் டார்வின் எழுதிய புத்தகம் விஞ்ஞான உலகத்தில் மட்டுமல்ல, சாமானிய மக்களுக்கும் பல கேள்விகளை எழுப்பி பல விவாதங்களை ஏற்படுத்திய புத்தகம். ஒரு சிறந்த புத்தகம் என்பது வாசிக்கப்பட்டு மூடி வைக்கப்படுவது அல்ல, அதன் மீது விவாதங்கள் தொடர வேண்டும். சரியா இல்லையா என்று மக்கள் கூடி நின்று பேச வேண்டும். அப்போதுதான் அந்த புத்தகத்தின் சாரம் உள்ளே இறங்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த புத்தகங்களாக, மிகச்சிறந்த கருத்தாக்கங்களாக இருக்கப்படுபவை மூன்று. முதலாவதாக கலீலியோ இந்த உலகம் மையமாக இல்லை, சூரியனை சுற்றித்தான் இந்த உலகம் வருகிறது என்று கோப்பர்னிக்கஸ் சொன்ன கருத்தாக்கத்தை வழிமொழிந்தார். அது ஒரு முக்கியமான சிந்தனை. இரண்டாவதாக சார்ல்ஸ் டார்வின் மனிதன் படைப்பின் மையப்புள்ளி அல்ல என்று சொன்னார். அது இரண்டாவது கருத்தாக்கம். மூன்றாவது, மனத்தை நாம் கட்டுப்படுத்த முடியாது என்று சிக்மண்ட் ஃப்ராய்டு சொன்னார். அவர்தான் கனவுகளின் தாக்கங்கள், அதை எவ்வாறு நாம் வியாக்கியானம் செய்வது என்கிற புத்தகத்தை எழுதினார். The interpretation of dreams. அது ஒரு முக்கியமான புத்தகமாக கருதப்படுகிறது. சிலர் மட்டுமே படித்து வந்து கொண்டிருந்த போது, பண என்று நினைத்து கொண்டிருந்த போது, குட்டன்பெர்க் என்பவர் அச்சடித்து கொடுக்கின்ற குட்டன்பெர்க் பைபிள் என்கிற அந்த புத்தகம் உலக அளவில் அறிவு புரட்சி ஏற்படுத்தியது. அதற்கு பிறகுதான் யார் வேண்டுமானாலும் அச்சடிக்க முடியும், புத்தகத்தை மலிவான விலையில் கொண்டு வர முடியும், அனைவரும் படிக்க முடியும் என்கின்ற நிலைமை உருவானது. அதற்கு பின்னால் அனைவரும் படிக்க ஆரம்பித்தார்கள். உலகமெங்கும் அறிவு பரவலாக்கப்பட்டது. அறிவு பொதுவுடையாம ஆக்கப்படுகிற சமுதாயம்தான் ஓங்கி உயர்ந்து வளர முடியும் என்பதால் அது ஒரு முக்கியமான நூல். அதற்கு அடுத்ததாக பொருளாதாரத்தில் வெல்த் ஆஃப் நேஷன்ஸ் என்கிற ஆடம் ஸ்மித் எழுதிய ஒரு புத்தகம், சாதியை அழித்தொழித்தல் என்கின்ற பாபா சாஹேப் அம்பேத்கருடைய புத்தகம் மிகவும் முக்கியமான ஒரு புத்தகம். ஏனென்றால் அதில் பல்வேறு கருத்துகள் வரலாற்று ரீதியாக ஆராயப்பட்டு முன்வைக்கப்படுகின்றன. இந்தியாவை கண்டறிதல் என்கின்ற ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய புத்தகமும் மிக முக்கியமான புத்தகம். வரலாற்று ரீதியாக பல உண்மையான தகவல்களை முன்வைத்த புத்தகம். ஆன்மீகம் என்பது வெளியே தேடுவதில் இல்லை, உள்ளே தேடுவதில் இருக்கிறது. நீங்கள் கோயில்களில் தேடி அதை அடைய வேண்டியதில்லை, உண்மையிலேயே ஏழைகளுடைய கண்ணீரில் அதை அடைய முடியும் என்பதை வெளிப்படுத்தியவர் ரவீந்திரநாத் தாகூர். தன்னுடைய கீதாஞ்சலி என்கிற நூலிலே அதை வெளிப்படுத்தினார். இப்படி எண்ணற்ற புத்தகங்கள் உலகத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தி, மாற்றத்தை ஏற்படுத்தி, மனித சமுதாயத்திலே அதிர்வுகளை ஏற்படுத்தி, அவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்தி, அவர்கள் நாகரிகத்தை செம்மைப்படுத்தி, அவர்கள் பண்பாட்டை கூர்மைப்படுத்தி, அவர்கள் இன்றிருக்கும் நிலையை அடைய வைத்தது. ஆகவே புத்தகங்கள் மனிதனுடைய வாழ்க்கையை, சமுதாயத்தின் போக்கை, நாட்டின் சிந்தனையை மாற்றி அமைக்க முடியும் என்பதனால்தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் புத்தக திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. இந்த புத்தக திருவிழா சென்னையில் மட்டுமே நடந்து கொண்டிருந்த போது காஞ்சிபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நான் மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது இரண்டு நாட்கள் தமிழ்நாட்டில் முதன் முறையாக புத்தக திருவிழாவை நடத்தினேன் என்கிற தகவலை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பிறகு மதுரையில் திரு உதயச்சந்திரன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு புத்தக திருவிழாவை நடத்தினார். அதற்கு பிறகு பல மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் முன்னின்று புத்தக திருவிழாக்களை நடத்த தொடங்கினார்கள். இப்போது அரசே நடத்த ஆணையிட்டு எல்லா மாவட்டங்களிலும் புத்தக திருவிழாக்கள் நடக்கின்றன. எனக்கு முன்னால் பேசிய எழுத்தாளர் சிந்தனையாளர் திரு இமயம் அவர்கள் திட்டக்குடியை சார்ந்தவர். நான் கடலூர் மாவட்டத்திலே பணியாற்றியவன் என்பதால் திட்டக்குடியை எனக்கு நன்றாக தெரியும். திட்டக்குடியில் இருக்கிற மக்கள் யாரையும் திட்டாத மக்கள். அப்போது அது தென்னார்காடு மாவட்டமாக இருந்தது. அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் பிறந்தவர். என்னை விட ஆறு மாதங்கள் இளையவர். அவர் இயற்பெயர் அண்ணாமலை, எழுதுவதற்காக வைத்து கொண்ட பெயர் இமயம். ஆசிரியராக பணியாற்றியவர் என்பதனால் இன்று மாலை நேரத்து கூட்டத்தையே ஒரு வகுப்பறையாக மாற்றிவிட்டார். ஒன்பது நாவல்கள், ஒன்பது சிறுகதை தொகுப்புகள், ஒரு குறுநாவல் ஆகியவற்றை எழுதியிருக்கிறார். அவருடைய செல்லாத பணம் என்கின்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருதை பெற்றவர். அவருடைய முதல் நாவலான கோவேறு கழுதைகள் என்கின்ற அந்த புதினத்திற்கே சாகித்ய அகாடமி விருது கிடைத்திருக்க வேண்டும் என்று வாதாடியவர்கள் உண்டு. அவருடைய எழுத்தின் வீரியம் எப்படிப்பட்டது என்றால், மாற்று முகாம்களில் இருப்பவர்கள் கூட இந்த மல்லிகைக்கு மணம் என்று சொன்னவர்கள்.
இவருடைய நூல்களை வாசித்தவர்கள் இவரை பாராட்டி இருக்கிறார்கள். கோவேறு கழுதைகள் என்கின்ற நூலை மிகவும் சிறந்த நாவல் என்று சுந்தர ராமசாமி குறிப்பிட்டார். இவருடைய ஆறுமுகம் என்ற நாவலை படித்துவிட்டு இதிலே ஒரு நாட்டுப்புற பாடகனுடைய சாயல் தெரிகிறது என்று ஜெயமோகன் குறிப்பிட்டார். இவருடைய பெத்தவன் என்கின்ற நாவலை படித்துவிட்டு அம்பை பாராட்டினார். அண்மையிலே வந்த இவருடைய நாவலான நெஞ்சறுப்பு என்பது கைபேசியை பயன்படுத்துகிற போது கவனக்குறைவு ஏற்பட்டால், எல்லோரிடமும் பேசத் தொடங்கினால் கணவன் மனைவிக்குள் எப்படி பிணக்கு ஏற்பட்டு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உண்டாகி மன உளைச்சலின் காரணமாக ஒரு மனிதன் நொந்து விடுவான் என்கின்ற அருமையான கருத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது. அது அவருடைய சுய அனுபவமாக இருக்காது என்று நான் முழுமையாக நம்புகிறேன். எனவே மற்றோரெல்லாம் இமயத்தை தொலைவிலிருந்து அண்ணாந்து பார்ப்பார்கள். ஆனால் நான் அண்ணாந்து பார்க்கின்ற உயரத்தில் இருக்கிற ஒரு மனிதரை அருகில் வைத்து பார்க்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி தலைப்புக்கு வருவோம். மனப்பாடம் எனும் மாயை என்கிற தலைப்பில் நான் உங்களோடு உரையாடவிருக்கிறேன். மனப்பாடம் செய்வதுதான் அறிவு என்கின்ற ஒரு பரவலான கருத்து நம்மிடம் இருக்கிறது. பொது புத்தியில் ஒன்றை மனப்பாடம் செய்துவிட்டால் அவர்கள் அறிவாளிகள் என்று தெரி நினைத்துக் கொள்கிறார்கள். மேடையிலே கடமுடா என்று கற்களை உருட்டுகிற மாதிரி ஒரு பாடலை சொல்லி அமர்ந்து விட்டால் உடனே எல்லோரும் கைத்தட்டி மகிழ்கிறார்கள். பொருள் புரிகிறதோ இல்லையோ, மூச்சு விடாமல் சொன்னால் அது பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. அரிய கருத்துக்களை எல்லாம் கூறிவிட்டு மேடையிலிருந்து இறங்கி இருப்போம். வந்தவர்கள் அந்த கருத்தை பற்றியெல்லாம் கூற மாட்டார்கள். கையை பிடித்து கொண்டு உங்கள் நினைவாற்றல் பிரமிக்கத்தக்கதாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு துண்டு சீட்டு இல்லாமல், ஒரு மிடக்கு தண்ணீர் குடிக்காமல் நீங்கள் பேசினீர்களே என்று வியந்து போவார்கள். அப்படி மனப்பாடத்தை கொண்டாடுகிற ஒரு சமூகம் நிச்சயமாக அறிவை பின்னுக்கு தள்ளிவிடும் என்கின்ற காரணத்தினால்தான் மனப்பாடம் அல்ல அறிவு, அதை தாண்டியது என்கின்ற பொருளில் நான் பேச விழைகிறேன். மூன்று பதங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று தெரிந்து கொள்வது, இரண்டாவது அறிந்து கொள்வது, மூன்றாவது புரிந்து கொள்வது. தெரிந்து கொள்வது என்றால் ஒன்றை பற்றி மேம்போக்காக தெரிந்து கொள்வது.
பெயரை தெரியும், ஆனால் விவரங்கள் தெரியாது. கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் உண்மை தெரியாது. மற்றவர்கள் சொல்ல நாம் அறிந்திருக்கிறோம், ஆனால் அலசி ஆராய்ந்ததில்லை. உதாரணமாக டென்மார்க்கின் தலைநகர் என்ன என்றால் தெரிந்திருக்கும். ஒரு புத்தகத்தை எழுதியவர் யார் என்றால் தெரிந்திருக்கும். மிருகப்பண்ணையை யார் எழுதினார் என்று கேட்டால் உடனடியாக நாம் சொல்வோம் ஜார்ஜ் ஆர்வல் என்று. ஆனால் அதை படித்திருக்க மாட்டோம். அது எதை பற்றி பேசுகிறது, அதில் யதார்த்தம் இருக்கிறதா, அதில் உண்மை இருக்கிறதா என்றும், அது ஏளனம் நிரம்பிய ஒரு நூல்தானா என்றும் நமக்கு தெரியாது. புத்தகங்களின் பெயர்களை அறிந்திருப்போம், எழுத்தாளர்களின் பெயர்களை அறிந்திருப்போம், பிறந்த இடங்களை அறிந்திருப்போம், அந்த ஊர்களின் வசிக்கிறவர்களை பற்றி அறிந்திருப்போம். ஆனால் அவற்றை நாம் ஆழமாக படித்திருக்கவே மாட்டோம். உதாரணமாக ஒரு குழந்தை அழகான ஒரு பட்டாம்பூச்சியை பார்த்து பரவசப்பட்டு ஆஹா எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று சொல்லி அதன் அம்மாவிடம் ஓடி வந்து அம்மா எவ்வளவு அழகாக பறக்கிறது பார் என்று கேட்டால் உடனடியாக அந்த அம்மா அதுவா பட்டாம்பூச்சி என்று அந்த குழந்தையின் அறியும் ஆர்வத்தை முளையிலேயே கிள்ளிவிட்டு விடுவாள். அது வெறும் பெயர்தானா? பெயரை அறிந்தாலே நாம் பட்டாம்பூச்சியை அறிந்து கொண்டோமா? பட்டாம்பூச்சி என்பது காற்றில் மிதக்கும் பூ. அதனால்தான் ஜென் கவிதை சொன்னது, உதிர்ந்த பூ மறுபடியும் வந்து ஒட்டி கொண்டது, ஓ ஒரு வண்ணத்து பூச்சி என்று. பட்டாம்புறகு பட்டாம்பூச்சியை ரசிப்பதற்கும் அதை அறிவதற்கும் ஒரு மனம் வேண்டும் அல்லவா? எவ்வளவு அழகாக இருக்கிறது. அந்த குழந்தையிடம் அந்த பட்டாம்பூச்சியை பற்றி நாம் பேசியிருக்கிறோமா? அது காற்றிலே பறந்து செல்கின்ற அழகை பற்றி நாம் வியந்திருக்கிறோமா? குழந்தை வியக்கிறது, ஆனால் அதன் வியக்க வைக்கும் தன்மையை நாம் முளையிலேயே கிள்ளி விடுகிறோம். குழந்தை ஒரு அழகான ரோஜாவை பார்த்து பறித்து கொண்டு வந்த அம்மாவிடம் வியப்பு மேலிட இது என்ன என்று கேட்கிறது. அப்போது அதை வெறும் ரோஜா என்று நாம் உதறி தள்ளி விடுகிறோம். அது வெறும் ரோஜா என்கிற பெயர் மட்டும் தானா? அதிலே துளிர்த்திருக்கிற பன்னீர் துளி எவ்வளவு அழகாக இருக்கிறது, அந்த மலர்களின் இதழ்கள் எவ்வளவு மென்மையாக இருக்கிறது, அதன் வாசம் எப்படி காற்று மண்டலத்தையே நறுமணமாக்கி விடுகிறது. இதையெல்லாம் அந்த குழந்தைக்கு ரசிக்கவும் அறியவும் தெரியவும் அதன் செடியை பார்க்கவும் சொல்லித் தருகிறோமா? முள் இருக்கிற அந்த செடியில்தான் அழகான ரோஜாக்களும் பூக்கிறது. அதுபோல நாம் சில மனிதர்களை அவர்களுடைய பிறப்பை வைத்தோ இருக்கும் இடத்தை வைத்தோ மதிப்பிடக்கூடாது. அபரிமிதமான குணங்கள் அவர்களிடம் ஏற்படும் என்பதை நாம் என்றாவது ரோஜாவை வைத்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறோமா? தெரிந்திருப்பது என்பது மேலோட்டமானது, ஆனால் அதற்கு அப்பால் செல்வதற்கு குழந்தைகள் விரும்பினாலும், வியப்பதற்கு அவர்கள் தயாராக இருந்தாலும், அவர்கள் வியக்கிற தன்மையை நாம் முளையிலேயே கிள்ளி விடுகிறோம். அதை போலத்தான் தெரிந்து வைத்திருப்பதை வைத்துத்தான் இன்று எல்லா சண்டைகளும் இருக்கின்றன. அறியாமல் வெறுமனே பெயர்களுக்காகத்தான் இன்று எல்லா சண்டைகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒருவன் பச்சோந்தியை பார்த்தான். அவன் பார்க்கிற நேரத்தில் அது பழுப்பு நிற மரத்தில் இருந்தது. எனவே தன் உடலை பழுப்பு நிறமாக ஆக்கி கொண்டது. சிறிது நேரத்தில் இன்னொருவன் வந்தான். அவன் பார்க்கிற போது அது பச்சை நிற இலையில் இருந்தது. எனவே அது தன்னுடைய உடலை பச்சை நிறமாக மாற்றிக்கொண்டது. இருவரும் வந்து அங்கே ஒரு ஓணானை பார்த்தேன், அது பழுப்பு என்றான் ஒருவன், இன்னொருவன் அது பச்சை என்றான். சண்டை போட்டுக் கொண்டார்கள். அதை போலத்தான் பல நேரங்களில் உண்மையை பற்றி தெரியாமல் இதுதான் சரி என்று நமக்கு கற்பித்து கொடுத்தவற்றை வைத்து நாம் சட்டையை பிடித்துக் கொள்கிறோம், சண்டையிடுகிறோம், சமர் புரிகிறோம் என்பதை உணர வேண்டும். ஒரு ஆலமரத்தை போல வளர வேண்டிய குழந்தைகளை தெரிந்து கொள்வதே போதும் என்று நாம் குறுக்கி விடுகிறோம். என்னிடம் நான் தலைமைச் செயலாளராக இருக்கிற போது சின்ன சிறுவர்களை அழைத்து வருவார்கள். எல்லா நாடுகளின் தலைநகரங்களையும் இது சொல்லும் மனப்பாடமாக என்று அவர்கள் சாதனை புரிந்ததாக நினைப்பார்கள். அந்த குழந்தைகளை ஒரு சாதனை பொம்மைகளாக மாற்றி தெரிந்து வைத்திருப்பதோடு நிறுத்தி வைப்பதற்கான முயற்சியைத்தான் அவர்கள் மேற்கொள்ளுகிறார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சுந்தர ராமசாமி தன்னுடைய நூலில் குறிப்பிடுவார், நீங்கள் வேட்டை நாயோடு நடைபயில வேண்டும், பொம்மை நாயோடு நடைபயிலக்கூடாது என்று. குழந்தைகள் வேட்டை நாயாக இருக்க விரும்புகிறார்கள், ஆனால் அவர்கள் நாமை பொம்மை நாயாக ஆக்கிவிடுகிறோம். ஆலமரமாக கிளைகளை விரிக்க வேண்டிய அவர்களை தொட்டி செடியாக ஆக்கிவிடுகிறோம். அப்போதுதான் போகிற இடங்களுக்கெல்லாம் அவர்களை எளிதில் தூக்கி கொண்டு போக முடியும் என்கிற காரணத்தால் அவர்களை கேள்வி கேட்பவர்களாக மாற்ற வேண்டும். இதுதான் என்று சொல்லக்கூடாது, இது ஏன் என்று கேட்பவர்களாக மாற்ற வேண்டும். எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஒரு தந்தையிடம் மகன் கேட்டான், ஏனப்பா மரங்களின் வேர்கள் கீழே போகின்றன, அதன் இலைகள் மேலே போகின்றன? தெரியாது. இலைகள் ஏன் பச்சையாக இருக்கின்றன? தெரியாது. ஏன் மழை பெய்கிற போது அந்த இலைகளே ஈரத்தை உறிஞ்சிக் கொள்ளலாமே, ஏன் மண் உறிஞ்சுகிறது வேர்களின் வழியாக? அப்போது அவர் தெரியாது என்று சொன்னார். இதற்கு மேல் இவரிடம் கேள்வி கேட்டு பயனில்லை என்று பையன் வாயை மூடிக்கொண்டான். அப்போது தந்தை சொன்னார், கேள்விகள் நிறைய கேள், அப்போதுதான் அறிவு வளரும் என்று. இப்படி ஒரு தந்தையிடம் கேள்விகள் கேட்டால் அறிவு எப்படி வளரும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் குழந்தைகளை வளர்க்கவர்கள் அவர்களும் தெரிந்து கொள்வதோடு நிற்காமல் அறிந்து கொள்கின்ற அடுத்த கட்டத்திற்கு வர வேண்டும். அறிந்து கொள்வது என்பது ஒரு புத்தகத்தின் சாரத்தை தெரிந்து கொள்வது. ஆனால் அது அலசி ஆராய்வது அல்ல. இதில் என்ன கூறப்பட்டிருக்கிறது? உதாரணமாக இலைகள் பச்சையாக இருக்கின்றன என்பது தெரிந்து கொள்வது. ஏன் பச்சையாக இருக்கின்றன என்று தெரிந்து கொள்வது அறிந்து கொள்வது. ஆனால் அப்படி பச்சையாக இருப்பதற்கு என்ன செய்கிறது, பச்சையாக இல்லாவிட்டால் என்ன ஆகும், பச்சையம் தீர்ந்த பிறகு எப்படி உதிர்கிறது என்பவற்றையெல்லாம் அவர்கள் தெரிந்து வைத்துக் கொள்வது இல்லை. ஆகவே அறிந்து வைத்துக் கொள்வது என்பது மேம்போக்காக இல்லாமல் ஓரளவிற்கு அதை பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்வது. அந்த அறிந்து கொள்வதோடு பெரும்பாலானோருடைய கல்வி நின்று விடுகிறது. அடுத்த கட்டம் புரிந்து கொள்வது. புரிந்து கொள்வது என்று சொன்னால் ஒன்றை பற்றி நாம் முழுமையாக அக்குவேறு ஆணிவேராக தெரிந்து கொள்வது. அது எதனால் நிகழ்ந்தது, ஏன் நிகழ்ந்தது, இதற்கு முன்னால் என்ன நிகழ்ந்தது, இப்படி நிகழ்ந்திருந்தால் என்ன ஆயிருக்கும், ஏன் நிகழாமல் போனது என்பதையெல்லாம் நாம் முழுமையாக புரிந்து கொள்கிற போதுதான் அந்த கல்வி என்பது முழுமை பெறுகிறது. மனப்பாடம் என்பது புரிந்து கொள்வதில் முடிவதில்லை, தெரிந்து கொள்வதோடு நின்று விடுகிறது என்பதால் தான் நாம் அதை உற்று கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். சிங்கர் என்பவர் அவர் ஓர் அற்புதமான கருத்தை சொன்னார். கற்றதை மறக்கிற போது எது தங்கி இருக்கிறதோ அதுதான் உண்மையான அறிவு என்று சொன்னார். நாம் ஒன்றை வாசிக்கின்ற போது அதன் மேம்போக்கான தன்மைகளை எல்லாம் மறந்துவிட்டு அதன் சாரத்தை மட்டும் பிடித்து கொண்டால் அதுதான் கல்வியாக இருக்கும் என்று அவர் சொன்னார். இப்படி மனப்பாடத்தை பற்றி நாம் பிரம்மாண்டமான ஓர் உருவம் கொடுத்திருக்கிற போது ஏன் சிங்கர் இப்படி சொன்னார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நமக்கு நிறைய கற்பிதங்கள் உண்டு, தவறான கற்பிதங்கள். உதாரணமாக, சிவப்பாக இருப்பவன் சுத்தமாக இருப்பான், அழகாக இருப்பவன் பொய் பேச மாட்டான், கண்ணை பார்த்தே ஒருவரை தெரிந்து கொள்ளலாம், முகத்தை பார்த்தாலே களங்கமில்லாமல் இருக்கிறார்கள்.
குழந்தைகள் பொய் சொல்ல மாட்டார்கள், சிற்றூர்களில் இருப்பவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள், கை வைத்த பனியன் போட்டவர்கள் நல்லவர்கள். இப்படி ஏகப்பட்ட கற்பிதங்கள் நம்மிடம் இருக்கின்றன. இந்த கற்பிதங்கள் எதனால் வந்தன என்றால், ஒரு ஒளிவட்ட பார்வை, ஆங்கிலத்தில் ஹாலோ எஃபெக்ட் என்று சொல்லுவார்கள். உதாரணமாக ஒரு பரிமாணத்தில் ஒருவர் திறன் படைத்தவராக இருந்தால் அவர் எல்லா பரிமாணங்களிலும் திறன் படைத்தவர்களாக இருப்பார்கள் என்று நாம் நம்புகிறோம். அதனால்தான் ஒருவர் சிறந்த இலக்கியவாதியாக இருந்தால் அவர் நேர்மையாளனாகவும் இருப்பார் என்று நினைக்கிறோம். ஒருவர் மிகச்சிறந்த பேச்சாளராக இருந்தால் அவர் மிகச்சிறந்த இலக்கியவாதியாகவும் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். இப்படி ஒரு பரிமாணத்தில் சிறந்தவர்களை அடுத்த பரிமாணத்துக்கு விரிவுபடுத்துகிறவர்களாக நாம் இருக்கிறோம். இன்னொன்று, ஒரே மாதிரி பொதுமைப்படுத்துவது. பொதுமைப்படுத்துவது என்றால் ஸ்டீரியோ டைப்பிங். உதாரணமாக ஒரு ஊரை சார்ந்தவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், ஒரு நாட்டை சார்ந்தவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று கூறுவது. உதாரணமாக ஒரு முறை லயர்ஸ் பாரடாக்ஸ் என்கிற ஒன்று, கிரேட் நாட்டில் பிறந்தவர்கள் எல்லாம் பொய் சொல்பவர்கள் என்று ஒருவர் சொன்னார். ஆனால் அவரே அந்த கிரேட் நாட்டிலே பிறந்தவர். அப்படி என்றால் இந்த வாக்கு மூலமே பொய்யாக இருக்க வேண்டும். ஒருவேளை அந்த வாக்கு மேலும் பொய்யாக இருந்தால் அவர்கள் உண்மை பேசுபவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் உண்மை பேசுபவர்களாக இருந்தால் இவர் உண்மை பேசுபவராக இருக்க, இது ஒரு சிக்கல். அதை போல பொதுமைப்படுத்துகிற குணம் நம்மிடையே இருக்கிறது.